Astro Bakthi Talks T V நேயர்கள் அனைவருக்கும் தை மாத பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரோதி ஆண்டு தை மாதம் பலன்களை பற்றி பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் doctor astro K S Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இனிய பொங்கல் தின வாழ்த்துக்கள் நேயர்கள் அனைவருக்கும். கும்பராசி நேயர்கள் அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்களும், சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் கொண்டவர்கள் கும்பராசி நேயர்கள். இந்த கும்பராசி நேயர்களுக்கு தை மாத பலன்களை பற்றி பார்க்குறோம். இந்த தை மாத பலனில் பார்க்குற போது உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய ராசி அதிபதியாகிய சனி பகவான் இருக்கிறது சிறப்பு. அதுலேயும் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கார், அது மேலும் சிறப்பு. அந்த சுக்கிரனோ வந்து இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு அவர் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். அந்த ரெண்டாம் இடத்துக்கு போகிற போது அவர் வந்து நாலுக்குடையவரும் அவர் நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் அந்த சுக்கிரன். அப்போ நாலாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார். அப்போ குருவும் இந்த குருவோட வீட்டுக்கே சுக்கிரன் போகிற காரணத்தினால வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. அப்போ புர பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிற போது சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கிறதுக்கு சமம், குரு வந்து ரெண்டுலே இருக்கிறதுக்கு சமமாக எடுத்துக்கிறலாம். அந்த மாதிரி இருக்கிற போது குரு வந்து கோதண்ட ராகுவாக வந்துடுறார். இதனால எல்லாம் இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இப்போ இந்த நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார் அப்படின்னு சொன்னால் இந்த வண்டி வாகனம், அதேமாரி இந்த இந்த இதெல்லாம் இப்போ வந்து பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கும்பராசிக்காரர்கள் ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெற்று மூல திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தோம்னா சுக்கிரன் உங்களுடைய ராசியில் இருக்கார். நாலு ஒம்போதின் அதிபதி, ஒரு திரிகோண கேந்திரத்தின் அதிபதி, அதீதமான யோகர் உங்களுக்கு. அவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதன் மூலியமாக எல்லா வித கஷ்டங்களும் உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, உடல் உபாதைகள் இது எல்லாமே இப்போ இருந்துகிட்ருக்கும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆரம்பித்ததுலேருந்து எல்லாமே மாற்றங்களை கொடுக்கும். அதுவும் வந்து பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல கேது பகவான் இருந்து ராசியிலேயே சனி பகவான் வேறு. உடல் நலத்தில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கும். உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம். ஜென்ம சனி வேறு நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு, பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதுவும் பார்த்தோம்னா இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே பார்த்தோம்னா சுக்கிரனும் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். பரிவர்த்தனை யோகத்தில் வேறு இருக்கார். அதாவது சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம், ரெண்டு நாலு பரிவர்த்தனை. பணவரவிற்கு பஞ்சமே இருக்காது. எல்லா இடத்திலிருந்தும் பணம் எல்லா வகையிலும் வரக்கூடிய வாய்ப்பு. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான குதூகலமான நேரமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று போகிறார் சுக்கிரன். அதனால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், அலங்கார பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், வீட்டுக்காக நிறைய செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே இந்த மாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன். இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தோம்னா சுக்கிரன் வந்து ரொம்ப ஏற்றத்தோடு உங்களுக்கு கொடுக்குற இருக்கார். இருந்தாலும் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியன், சப்தமாதிபதி பன்னெண்டாம் இடத்துல வர்றது அப்படின்னும் பொழுது கொஞ்சம் பிரச்சனைக்கு உண்டானது. ஏன்னா அதுவும் சூரியனாக இருக்கிறதுனால அயன சயன போகஸ்தானத்தில் வந்து பிரச்சனை வரும். அதனால் வந்து தூக்கம் சரியாக இருக்காது. கொஞ்சம் வந்து தூக்கத்தில் வந்து அடிக்கடி விழுப்பு வர மாதிரி இருக்கும். உடல் நலத்தில் அந்த காலகட்டங்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தோம்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் அதிகமான பணம் முதலீடு செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு போக வேண்டியிருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறதுனாலையும் அவர் புதனோடு சேர்ந்துருக்கார், ஏழு எட்டின் அதிபதி. அதனால் சிறு சிறு விரயங்கள், தேவையற்ற லாஸ்ன்னு சொல்லக்கூடிய விரயங்கள் இந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாயும் புதனும் எந்தவித மாற்றத்தை கொடுப்பார்கள் அப்படின்றத பற்றி டாக்டர் ஹரிரசம் ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. ஏழாம் அதிபதி பன்னெண்டில் ஏறிட்டார். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடைய புதனும் பன்னெண்டில் ஏறிட்டார். அப்போ இந்த பாவங்கள் கெடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ கெடக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னாக்கா அஞ்சாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். உங்களுக்கு ராசிக்கு அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். அந்த பூர்வ புண்ணிய புத்திரஸ்தான அதிபதி ராசிக்கு பன்னெண்டில் போயிட்டார், சூரியன் கூட போயிட்டார். அதனால் அரசு தொடர்புடைய பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசுக்கு உண்டான பிரச்சனைகள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு, அதாவது இன்கம் டேக்ஸு, இந்த டேக்ஸு, இதை மாதிரி பிரப்பன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதே போல் அரசுக்குள்ள உண்டான கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுலேயும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் இந்த ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கூட சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறதுனால சுகர் தொடர்புடைய வியாதிகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் அப்படின்னா சுகர் தொடர்புடையதுக்கு சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரனும் அங்கே இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனை பொறுத்தளவுக்கு இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு அவர் ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. அங்கே கோதண்ட ராகுவா ஆகிறாரு, ராகு இருக்கார். அப்போ சுக்கிரனை பொறுத்தளவுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறதுனால இந்த சுக்கிரனும் குருனும் பரிபெற்றிருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி தொடர்பு இருக்குது, வியாழன் நோக்கு என்கின்ற குருபலமும் இருக்கிறதுனால திருமணத்திற்குண்டான கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்டிருக்கின்ற தடங்கல்களும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டாம் இடம் அப்படின்றது புதன். எட்டுக்குடையவர் பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டாரு, ஏழுக்குடையவர் போய் பன்னெண்டில் மறைஞ்சிட்டாரு. திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே சனி பகவானுடைய ராசிக்கு ஏழாம் இடம் சூரிய பகவானோட ராசி பகையை பெற்றது. சூரியனோட பையன்தான் சனி. ஆனாலும் பிரச்சனை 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 வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் உங்களை பொறுத்தளவுக்கு விடாப்புடியாக இருந்துட்டு பிரச்சனையை மேலும் வளர்த்தக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா சனி பகவான் அப்படின்றத பொறுத்தளவுக்கு எந்த எஸ்ட்ரீம் எல்லைக்கும் போகக்கூடியவர் நீங்கள். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏழாம் இடத்துல உள்ள ப பன்னெண்டில் மறைஞ்சதுனால ஒரு சில தம்பதிகளுக்கு பிரிந்து வாழக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். கருத்து வேற்றுமைகள் வரும்பொழுது ஆரம்பத்திலேயே அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாக்க அந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இல்லை. அதே போல் புதனை பொறுத்தளவுக்கு கல்விக்காரர்னு சொல்கிறோம். கல்விக்காரனும் போய் பன்னெண்டில் மறைஞ்சிட்டாரு. என்ன ஒன்று தனிச்ச புதனாக மறைஞ்சிருந்தார் அப்படின்னா புதன் மறைஞ்சால் அது நல்லதை கொடுப்பாரு. ஆனால் இப்போ சூரியன் கூட புதன் சேர்ந்து இருக்கிறதுனால சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடலில் உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நரம்பு தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே ஏழரை சனி ஜென்ம சனி ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க கும்பராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு இது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம்னு சொல்லலாமா? எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம்னு சொல்லலாம். அதுலேயும் ஒரு சில நாட்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. அதுக்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள்னு பேர். உங்களுடைய ராசிக்கு ஜனனச்சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்துல வருது சந்திராஷ்டம தினங்கள். அப்போ மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள் எந்த நாட்கள், இந்த மாதம் எந்த தெய்வத்தை வணங்கினா பிரச்சனையை தவிர்க்கலாம் அப்படின்றத ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அன்னைக்கு இரவு பத்து மணி பத்தொம்போது நிமிஷத்துக்கு ஆரம்பமாகுது. அது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை காலையில் ஒம்பது நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்கிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து மன கிளேசங்கள் கொடுக்கக்கூடிய காலம். அதனால் வந்து உங்களால் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாது. அதன் காரணமாக பிரயாணத்தையும் தவிர்க்கணும், புதிய முயற்சிகளையும் தவிர்க்கணும். இந்த காலகட்டங்களில் அதெல்லாம் செய்தீங்கன்னா அதனால் பின் விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி தெரியாது அதனுடைய கஷ்டங்கள் என்ன வரும் அப்படிங்கிறது இன்றைக்கி தெரியாது. அது ஒரு ஆறு மாதமும் ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷமோ கழிச்சு கூட அதனுடைய பாதிப்புகளும் தாக்கங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவினால் வரக்கூடிய பின் விளைவுகள், அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நாட்களை வந்து நாங்கள் தவிர்க்க சொல்லி சொல்கிறோம். அதனால் பிரயாணங்களையும் புதிய முயற்சிகளையும் அவசியம் தவிர்க்கிறது. என் வெளி வெளியூராக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், எங்கேயுமே வந்து பிரயாணங்கள் செய்யாமல் இருக்கிறதே நல்லது. அதுபோல் இந்த நாட்களில் வந்து யாரோடையும் பேசும்போது, முக்கியமான செய்திகளை பற்றி பேசும்போது வரட்டும் பார்க்கலாம், யோசனை பண்ணி சொல்கிறேன் அப்படிலாம் சொல்லலாம். ஏன்னு கேட்டால் அதுக்கு திடீர்னு நீங்கள் ஒரு முடிவை கொடுத்தீங்கன்னா அந்த முடிவு கூட உங்களுக்கு பின்விளைவாக வரும். அதனால் யோசனை பண்ணி பேசணும். அதனால் இந்த ரெண்டு நாட்களை இந்த இந்த நாட்களையெல்லாம் தவிர்த்துட்டு மற்றொரு நாளை பேசிக்கலாம் அப்படின்னு கூட முடிவெடுத்து அவங்ககிட்ட சொல்லிடலாம். அப்போ நீங்கள் வந்து நல்லதே சொன்னால் கூட எதிரிகள் வந்து உங்களுக்கு வந்து அது நன்மை, அவங்களுக்கு வந்து அது நல்லதாக படாது. அதனால கூட பிரச்சனைகள் வரும். அதனால் இந்த பேசுகிறத கூட குறைச்சிக்கிறது நல்லதாக இருக்கும். மேலும் இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொன்னால் பிரித்திங்கா தேவியை போய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் வழிபடுறது சிறப்பாக இருக்கும். அப்போ வெள்ளிக்கிழமையிலையும் பத்தரை டு பன்னெண்டு ராகுகால நேரத்தில் போய் பிரித்திங்கா தேவியை வழிபடுறதும் சிறப்பாக இருக்கும். அப்போ அதை அதையும் செஞ்சிங்கன்னா இந்த தை மாதத்தில் வரக்கூடிய தீமைகள் விலகி நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இது போக இந்த நேரத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், இந்த அந்தரநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யார் யாருன்னு பாருங்கள் ஜாதகத்தில். அதில் பார்த்துட்டு எதனால் உங்களுக்கு வந்து தொல்லைகள் வருது அப்படின்னு பார்த்துட்டு அந்த தெய்வத்திற்குண்டான கிரகத்திற்கு அந்த கிழமை அன்னைக்கு அந்த தெய்வத்திற்கு போய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதனாலேயும் வந்து வரக்கூடிய தீமைகள் விலகி நன்மைகள் பெற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மே மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய doctor K astro K S Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கும்பராசியை பொறுத்தவரையிலும் உடல் நலத்தில் இவ்வளோ நாள் இருந்த பின்னடைவு கொஞ்சம் பெட்டராகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதாவது முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே நாலு ஒம்பது அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசியில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். அது தவிர பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் போகும்போது பரிவர்த்தனை யோகம் அமையிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் நல்ல இனிமை இருக்கும். பேச்சு எல்லா விஷயத்திலும் பிரம்மாண்டமான பணம் வரக்கூடிய வாய்ப்பு. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் தொழிலில் பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானாதிபதி அஞ்சு மூணாம் இடத்துக்கு மூணுக்கு மூணுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதன் மூலியமாக முயற்சிகள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தூக்கம் கெடக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம், தாயின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் வெளிமாநில மாநிலம் வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருந்தாலும் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. தொழில் முதலீடுகளில் சற்று கவனம் தேவை. படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு தடவைக்கு நாலு தரம் படிக்கிறது நல்லதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, உங்களுக்கு தை மாத பலனை பார்க்கலாம். ராசியிலேயே ராகு, மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் உங்களுடைய ராசிநாதனான குரு. இதை தவிர பார்த்தோம்னாக்க இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் உங்களுடைய மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதியான சுக்கிர பகவானும் ராசி கூட சேர்றாங்க. இது பேர் பரிவர்த்தனை யோகம்னு பேர். இவரோட வீட்டில் அவரும் அவரோட வீட்டில் இவரும் இருக்கிறது பரிவர்த்தனை யோகம்ன்றது. இந்த பரிவர்த்தனை அப்படின்றது பேருக்கு என்ன அப்படின்னாக்க, அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்தில் ஆட்சி பெறுவதற்கு சமானம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றதுக்கு சமானம், அடுத்தது குரு பகவான் ஆட்சி பெற்றதுக்கு சமானம். அப்போ ராசியில் ராசிநாதன் இருக்கும் பொழுது தொட்ட காரியங்கள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். இதை தவிர மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். தொட்டதெல்லாமே தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், வைத்தது எல்லாமே விடியக்கூடிய காலகட்டங்கள். அப்போ தை மாசத்தை பொறுத்தளவுக்கு மீனராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 குவியக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த திருமண தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். ஒருத்தருக்கு பொறுத்தளவுக்கு ஏழரை சனி தொடர்பும் குரு பலமும் வரும்பொழுது தான் திருமண தொடர்பு ஏற்படும், திருமண பந்தம் ஏற்படும். அப்போ ஏழரை சனி உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, விரயச்சனி நடந்துட்டு இருக்கு. விரயச்சனியும் சுப விரயமாக மாறக்கூடிய காலகட்டங்கள், திருமணம் என்ற பந்தம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள். அப்போ திருமணத்திற்குண்டான பந்தம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். அதே போல் பார்த்தோம்னாக்க வம்சம் விருத்தி, நீண்ட நெடுங்காலமாக மீனராசி என்பவர்கள் வம்சம் விருத்தி இல்லாமல் அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்திக்கிட்டு இருந்த மீனராசி என்பவர்களுக்கு வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்யலான்னு போனாலே தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பணி நிரந்தரமற்று இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ப ஆறாம் இடத்துக்கு உண்டான சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பணி நிரந்தரமும் பணியில் பாதுகாப்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணியில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க செய்கின்ற தொழிலில் நல்ல ஏற்றமான நிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த செய்கிற தொழிலை பிரான்ச்சைசி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, விரிவாக்கம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பெய்யக்கூடிய தொழிலில் இன்டீரியர் டெக்கரேஷன் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருந்தாலும் குரு பார்வை ஏற்படுகின்றதுனால் அந்த விசுவாசமான தொழிலாளர்கள் எந்த ஒரு நிறுவனம் நடத்தினாலும் அதில் தொழில் செய்யக்கூடியவங்க, தொழிலாளியாக இருக்கக்கூடியவங்க நிர்வாகத்துக்கு விசுவாசமாக இருக்கணும். நம்ம முன்னேறினா தொழில் நிர்வாகம் முன்னேறும், நிர்வாகம் முன்னேறினா நாம் முன்னேறும். அதை போன்ற விசுவாசமான தொழிலாளர்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த தை மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏழரை சனி நடந்தாலும் அது விரயச்சனியாக இருந்தாலும் அதற்கூட சுக்கிர பகவான் இருப்பதனால் அது சுப விரயங்களாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சைக்கிளில் போகிறவங்களுக்கு டூ வீலரும், டூ வீலரில் போகிறவங்களுக்கு காரும், காரில் போகிறவங்களுக்கு சேடன் லக்ஸரி கார்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. ஒரு கா காணியாவது சொந்த இடம் வாங்கி அதில் சொந்த வீடு கட்டி சொந்த வீட்டில் குடிபோகணும்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு தனக்காரனான குருவுடைய அருளும் செவ்வாயோடைய அருளும் இருக்கிறதுனால பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடியவங்களுக்கு ராசியிலேயே ராகு இருக்கார். வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு மக்களோட தொடர்பு ஏற்பட்டு அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு உங்களுடைய வியாபார நிறுவனத்தை அங்கே விஸ்தீரணம் பண்ணி தொடர் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தை மாதத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்ம எப்போதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுவோம், தை பிறந்தால் வழி பிறக்கும். அதுக்கு காரணம் மகர சங்கிரமணம். தட்சிணாயனத்திலிருந்து உத்தராயணத்தில் சூரியன் பலம் பெறும் கூடிய காலகட்டங்கள், ஆத்மகாரனான சூரியன் பலம் பெறக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய முயற்சியினால் எல்லா காரியங்களும் ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம மாச பலன்கள் சொல்கிறது எல்லாமே விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களை வச்சு தான் நம்ம பொசிஷன் சொல்கிறோம். சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இவங்களை வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். அதன்படி இந்த அங்காரகன் வக்ரமாகி அஞ்சாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துல வரக்கூடியவர் என்ன பலன்களை தருவார் அப்படின்றதும், அதே போல் புத பகவானானவர் பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துல வரக்கூடியதும், அந்த செவ்வாய் புதன் பார்வை என்னென்ன பலன்களை தரும் அப்படின்றத பற்றியும் நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி இருந்தாலும் பரிவர்த்தனை யோகம் பெற்று ராகுவோட, அதாவது சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசியிலேயே வர்றது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பரிவர்த்தனை யோகம் அமைஞ்சு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் வக்கரகதியில் போகிறார். ஒரு நாலஞ்சு நாளில் வ இந்த மாதம் ஆரம்பித்த உடனே, தை மாதம் ஆரம்பித்த உடனே ஒரு நாலு நாள்லேயே போயிடுறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சம சப்தம பார்வையில் செவ்வாயை செவ்வாய் வந்து புதனை பார்க்குறார். அதற்கு பிறகு புதன் மாறி மகரத்திற்கு போகும் பொழுதும் செவ்வாயின் பார்வையினால், எட்டாவது பார்வையினால் செவ்வாய் வந்து புதனை பார்க்குறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய படிப்பு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தொய்வு வரக்கூடிய, ஏன்னா செவ்வாய் வக்கரகதியில் இருக்கிறதுனால சிறு சிறு தொய்வு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த இருந்த போதிலும் குருவின் பார்வை, வக்கரகதியான குருவின் பார்வை சுக்கிரன், அதாவது சூரியன் மற்றும் புதன் மேலே விழுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பொதுவாகவே ரொம்ப நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். பொதுவாகவே எந்த ஒரு ஜாதகத்திலும் சூரியனோ சந்திரனோ ராசிநாதனோ பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் அவர்களுக்கு எந்த விதமான தோஷமும் அற்ற நிலைதான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லா விதமான விஷயங்களும் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நினைத்த நேரத்தில், நினைத்த இடத்தில், நினைத்த தருணத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரர்களுடைய தொழில்கள் பார்த்திங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி, அதை தவிர வந்து கடல் வாழ் உயிரினங்கள் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர இது தங்கம் ஜுவல்லரிஸு, அதாவது கோல்டு நகாசு வேலைகள், அதாவது ஹை எண்டு இது பண்ணுறது, தங்கத்தினுடைய பொற்கொள்ளர்கள், அவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, சொல்லி கற்று கல்வி கற்றுக் கொடுக்குறவங்க, அதை தவிர வந்து மடாதிபதிகள், ஒரு இதுக்கு ஒரு ஆன்மீகத்தை தலைவராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் ஆன்மீக சம்பந்தம் உண்டான, அதை தவிர இந்த பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது கற்பூரம், எண்ணெய், நெய், திரி, இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறதுனால எல்லா வித முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் ஒரு சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா அந்த நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலம் உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்களை தரும், இதில் என்னென்னலாம் செய்யக்கூடாது, என்ன விதமான பரிகாரங்களை செய்யலாம், அது தவிர இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்றத வந்து டாக்டர் சக்தி சோமையா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. இந்த சந்திராஷ்டம தினங்கள் அதெல்லாம் விளக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு ஐயா சொன்னாங்க. அந்த சந்திராஷ்டம தினங்களில் விளக்க வேண்டியது எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். ரொட்டீன் ஒர்க்குகளை மாத்திரம் செய்தால் போதுமானது. அதே போல் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்ய வேண்டாம். இதெல்லாம் இந்த நாட்களில் நீங்கள் செய்தீங்கன்னா இதனுடைய விளைவு இன்றைக்கே தெரியாது. அது வந்து ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ இல்லை ஒன்றரை வருஷமோ கழித்து கூட அதனுடைய பின் விளைவுகளை ஏற்படுத்தும். அது ஏற்படுத்தாமல் இருக்கணுங்கிறக்காகத்தான் நாம் வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து இந்த சந்திராஷ்டம தினங்களில் இந்த க இந்த இந்த இதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தவிர்க்க வேண்டியது பிரயாணங்கள், வெளியூர் வெளிநாடாக இருந்தாலும் சரி. அதே போல் புதிய முயற்சிகள் புதுசாக எதுவும் தொடங்க வேண்டாம். அதே போல் இந்த நாட்களில் வந்து யாரோடையும் பேசும்போது கூட வார்த்தைகளை வந்து விட்டுருவோம். அது வந்து பின்னாடி அந்த அந்த வார்த்தைகளை கூட பின்னாடி தொந்தரவு கொடுக்கும். அதனால் இந்த நாட்களை வந்து முக்கியமான பிரச்சனைகளை பற்றி பேசணுமா, இந்த நாளை தவிர்த்துட்டு பாக்கி நாளை வந்து பேசிக்கிறலாம், இப்போ பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒதுங்கிக்கிறது வந்து நல்லது. இந்த ரெண்டு நாள் போக விட்டு அதை பற்றி பேசுவோம், இப்போ பேச வேண்டாம் அப்படின்னு யாரோடையும் பேசுகிற போது கூட மற்ற மற்ற காரியத்துக்காக பேசுகிற போது கூட உண்டு இல்லை ஆமாம் அப்படிங்கிற பதிலை வந்து ஷார்ட்டான பதில்களையே சொல்லிட்டு போனோம்னா கூட இந்த வார்த்தைகளில் இருந்து நமக்கு தவறான இது வராது. அதனால் இந்த இது பேசுகிறத கூட த கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. இது போல் செய் செஞ்சிக்க வேண்டியது. இந்த நாட்கள் எப்பப்போ வருது இந்த மீனராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்குற போது இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை காலையில் ஒம்பது நா இரவு ஒம்பது நாற்பத்தெட்டுக்கு ஆரம்பமாகுது. இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமையும், இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமையும் இரவு ஒன்பது பன்னெண்டு வரைக்கும் இருக்குது. ஆக இந்த ரெண்டே கால் நாட்களை இதெல்லாம் தவிர்த்தீங்கன்னா இதனால் வரக்கூடிய பின் விளைவுகளில் இருந்து உங்களுக்கு நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து உங்களுடைய ரா ராசிக்கு உண்டான இன்னைக்கு உண்டான திசை என்னன்னு பாருங்கள். அந்த திசைகளில் வந்து உங்களுக்கு அதனால் வந்து தீமைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த கிரகத்திற்கு உண்டான கிழமை என்னைக்கு அந்த கிரகத்திற்கு போய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதனாலையும் உங்களுக்கு வந்து தீமைகள் விலகி நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த மாதம் வந்து நீங்கள் வணங்க வேண்டியது வந்து திருச்செந்தூர் முருகனை போய் வணங்கிட்டு வர்றது நல்லது. திருச்செந்தூர் முருகன் வந்து அவர் கடலோரத்தில் இருக்கார். அவருடைய கடல், அந்த கடல் அலையை போய் நீங்கள் பார்த்துட்டு வந்தாலே உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரு இதெல்லாம் விலகி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது கள்ளங்கபடமற்ற மனசாக கூட மாறிடும். அதனால் ஒரு தடவை திருச்செந்தூர் சென்று வழிபட்டுட்டு வாங்க.
அவரை வந்து கடற்கரையான் அப்படின்னு கூட ஒரு பேர் சொல்லுவாங்க திருச்செந்தூர் முருகனுக்கு. அந்த கடற்கரையான்னு சொல்லப்பட்டதே அந்த காற்று பட்டாலே உங்களுக்கு வந்து நல்ல எண்ணங்கள் உதிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லியிருக்காங்க. அதனால் போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. இந்த தை மாதம் முழுவதும் உங்களுக்கு வந்து தீமைகள் விலகி நன்மை பெறும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மீன ராசியை பொறுத்தவரையிலும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பரிவர்த்தனை யோகம் மூலமாக முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏழரை சனி இருக்கிறதுனால சிறு சிறு தேவையற்ற செலவுகள் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் மாற்றங்கள் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் சுமூகமாக அது மாற்றப்படும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸை சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொந்த தொழிலில் அதீதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலையில் மாற்றங்கள் இருக்கும், ஏற்றங்கள் இருக்கும். வெளியூர் போகக்கூடிய, வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாட்டில் பிஆர் வாங்கணும்னு பார்க்குறவாளுக்கு சற்று தாமதம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் இருந்தாலும் ஏழரை சனி நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் மிகவும் கருத்தோட செலவுகளை செய்வதும் வண்டி வாகனங்களில் போகிறதும் ரொம்பவும் நல்லதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.